அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள் நம்முடைய சங்கத்தின் மகளிர் அணி தலைவர் வெண்ணிலா மேடம் அவர்கள் மிக வித்தியாசமான கேள்வி கேட்டிருக்காங்க ரொம்ப டிஃபிகல்ட்டான கேள்வி அதாவது ராகு என்ற கிரகம் ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கு மட்டும் உப நட்சத்திரம் உபோ உப நட்சத்திரமாகவோ நட்சத்திரமாகவோ எந்த பாவமனைக்கும் அவர் இல்லை அதாவது ராகு வந்து ரெண்டாவது வீட்டுக்கும் மூணாவது வீட்டுக்கு மட்டும் உபநட்சத்திரம் வேறு எந்த பாவமனைக்கும் நட்சத்திரமாகவோ உபோப நட்சத்திரமாகவோ இல்லை ராகு என்ற நட்சத்திரம் குரு குரு எந்த பாவத்துக்கும் உப இல்லை ஆனால் ஐந்தாம் பாவத்திற்கும் ரெண்டு ஆறாம் பாவ ஐந்தாம் பாவத்துக்கு உபோப நட்சத்திரமாகவும் ரெண்டு ஆறாம் பாவத்துக்கு நட்சத்திரமாகவும் உள்ளார் ராகு நின்ற உபநட்சத்திரம் சனி சனி ஒன்று ஏழு எட்டாம் பாவமுனைக்கு உபநட்சத்திரமாகவும் மூணு எட்டு பதினொன்றாம் பாவங்களுக்கு உபோப நட்சத்திரமாகவும் பத்தாம் பாவத்துக்கு நட்சத்திரமாகவும் உள்ளார் இது பேராசிரியர் வைத்திலிங்கம் ஐயா அவர்களுடைய ஜாதகம் அதாவது நம்ம குழுவில் வந்து டிஸ்கஷன் பண்ணதால் அதை போட்டிருக்காங்க ராகுவின் நட்சத்திரமாக உள்ள குரு கையில் ஐந்தாம் பாவத்தை கையில் ஐந்தாம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தை சனியின் ஒன்று ஏழா அதாவது ராகுவின் நட்சத்திரமாக உள்ள குரு கையில் உள்ள ஐந்தாம் பாவத்தை சனி சனியின் ஒன்று ஏழாம் பாவங்கள் பலப்படுத்தும் அதே நேரத்தில் குரு கையில் உள்ள ரெண்டு ஆறாம் பாவத்தை சனியின் எட்டாம் பாவம் பலப்படுத்தும் அப்படின்ட்டாங்க சரி இதில் எனது கேள்வி அதாவது அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா ரெண்டு ஆறு பாவங்களுக்கு நாலு பன்னெண்டாக ஐந்தாம் பாவம் வருவதால் ரெண்டு ஆறு எந்த அளவில் செயல்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டு ஆறு எந்த அளவில் செயல்படும் அதே சமயம் ரெண்டு ஆறு செயல்பட்டால் சனி கொண்ட மூணு பதினோராம் பாவங்கள் செயல்படாத ஐயா விளக்கவும் சமசப்தம பாவம் சமசப்தம ஒன்று ஏழாம் பாவம் மற்றும் மூணு பதினோராம் பாவங்களும் உடன் உள்ளன இது எட்டாம் பாவத்தை எந்த அளவில் கட்டுப்படுத்தும் எட்டாம் பாவம் வலிமையாக உள்ளது எனில் ஐயாவுக்கு ரெண்டு மூணாம் பாவங்கள் பாவ ரீதியாக பிரச்சனைகள் வந்ததா ஐயா விளக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க ரொம்ப பெரிய கேள்வி இது இப்போ பார்த்தீங்கன்னா ராகு வந்து ரெண்டுக்கும் மூணுக்கும் உபநட்சத்திரம் எந்த வீட்டுக்கும் உபநட்சத்திரமாவோ உப நட்சத்திரமாவோ நட்சத்திரமாகவோ இல்லைன்ட்டாங்க மேடம் அப்போ இந்த ராகு வந்து ரெண்டாவது வீட்டையும் மூணாவது வீட்டு ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமாகவோ அல்லது மூணாவது வீட்டுக்கு சாதகமாவதோ அது வேலை செய்ய போகுது அதாவது ஒரு கிரகம் இரண்டு வெவ்வேறு அணிகளை கையில் வைத்திருந்தால் ஒன்று ஒற்றைப்படையாகவும் இன்னொன்று இரட்டைப்படையாகவும் வைத்திருந்தால் அது நின்ற நட்சத்திரமும் உப நட்சத்திரமும் ஏதாவது ஒரு பாவத்தை தான் டெவலப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அதை வச்சுக்கும் மனசில் ராகு வந்து இந்த இந்த ஜாதகத்தில் ராகு குருவோட நட்சத்திரம் சனியோட உப நட்சத்திரம் குரு வந்து ஐந்தாவது வீட்டுக்கு உப உப நட்சத்திரம் ரெண்டு ஆறு பத்து ரெண்டு ஆறுக்கு நட்சத்திரம் அதிபதியாக இருக்குது சனி வந்து ஒன்று ஏழு எட்டு இப்போ பாருங்கள் சனி வந்து ஒன்று ஏழு எட்டுக்கு உப அதாவது உபநட்சத்திரமாக இருக்குது சனி ஒன்று எட்டுக்கு நட்சத்திரம் மூணு எட்டு பதினொன்றுக்கு உப உபநட்சத்திரம் பத்தாம் பாவத்துக்கு நட்சத்திரம் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளானட் வந்து நட்சத்திரமாகவும் நட்சத்திரமாக உப ஒரு பிளானட் வந்து உபநட்சத்திரமாகவும் பாவமுனைக்கு உபநட்சத்திரமாகவும் உபோபநட்சத்திரமாகவும் நட்சத்திரமாகவும் இருந்தாவே அந்த நட்சத்திரம் என்பது கொஞ்சம் டைல்யூட் ஆகிடுது ஏன்னா அது பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் சொல்கிறோம் அதாவது அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஒன்று ஏழு எட்டு தான் அங்க வீரியமாக வேலை செய்யுது அப்போ சனி என்ன பண்ணுதுன்னா இந்த ஒன்று ஏழு எட்டுன்னு வரும்போது ஒன்று ஏழு எட்டுன்னு வரும்போது இந்த ஐந்தாம் பாவத்தை தான் அதை டெவலப் பண்ணும் எட்டாம் பாவம் ஏற்கனவே ஒன்று ஏழு எட்டு வரும்போது எட்டாம் பாவம் கொஞ்சம் ஆயிடுது அதனால் என்ன அப்படின்னா இந்த வந்து இங்கே வந்து ஒற்றைப்படை பாவம் தான் வலுவடையுது அதாவது குரு வைத்திருக்கிற ஐந்தாம் பாவத்தை தான் இந்த ஒன்று ஏழு எட்டுங்கிறது நல்லா வலுப்படுத்துது ஆக்சுவலாக அதுக்கப்புறம் அதே சனி வந்து மூணு எட்டு பதினொன்றுக்கு உபோப நட்சத்திரமாக வரும்போது அந்த எட்டாம் பாவம் கொஞ்சம் வீக்காகிடுது அப்போது இந்த சனி அப்படின்ற கிரகம் ஒன்று மூணு ஏழு பதினொன்று இந்த பாவத்தை தான் வீரியமாக செயல்படுத்தும் பத்தாம் பாவம்னு ஒன்று இருக்குது பட் இருந்தாலும் கூட அந்த பத்தாம் பாவம் வந்து நட்சத்திர அதிபதியாக இருக்கிறதால அது பெரிய அளவுக்கு வீரியமாக வேலை செய்யாது அதனால் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து இந்த இந்த ரெண்டு ஆறு பாவங்களுக்கு ரெண்டு ஆறு பாவங்கள் கொஞ்சம் குறைவாக தான் வேலை செய்யும் வீரியமாக வேலை செய்யாது மூணு பதினோராம் பாவங்கள் இருந்தாலும் கூட ஒன்று ஏழாம் பாவங்கள் ஐந்தாம் பாவத்தை டெவலப் பண்ணுறதால அதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தில் ரெண்டாவது வீட்டு சப்ளாடா இந்த ராகு இருக்குதால ஐயா அவர்களை பற்றி சொன்னால் இப்போ இந்த பேராசிரியர் வைத்திலிங்க ஐயா அவர்களை பற்றி சொல்லும்போது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று வயது வரைக்கும் தொண்ணூற்றி மூன்று வயது இருக்கும்போது கூட அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசியிருக்கேன் நல்ல தெளிவான குரல் ஏன்னா ரெண்டாம் பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டு தான் ரொம்ப தெளிவான குரல் இருக்கும் ஒரு வய வயசு ஆயிட்டாலும் கூட அந்த அந்த குரல் வளம் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா அப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் பாவம் வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்றது தான் அர்த்தம் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப மென்மையான அந்த பேச்சில் வந்து ரொம்ப மரியாதையாக தான் பேசுவார் ரெண்டாவது வந்து அவருக்கு பல்லு வந்து எதுவும் போகலை அது ரொம்ப பெரிய விஷயம் தொண்ணூறு வயசில் நான் பார்க்கும்போது அவர் பல்லுலாம் இருந்தது அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருக்கு ரெண்டாம் பாவம் வந்து அவருக்கு வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டு இருந்தால் தான் இது முடியும் அப்படிங்கிற மாதிரி அதாவது முக லட்சணம் அப்படின்னு ஒன்று இருக்கும் ரெண்டாம் பாவத்துக்கு இந்த ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டதான் ஒரு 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 சாத்வீகமான முக லட்சணம் சொல்லலாம் எப்போவுமே அந்த விபதியை வந்து நல்லா பட்டையாடிச்சிக்கிட்டு தான் இருப்பார் அந்த முக லட்சணம் என்பது ரெண்டாவது வீடு அந்த ரெண்டாவது வீடு வந்து எப்போவுமே ரெண்டாவது வீடு ஒற்றைப்படை பாவம் இருக்கிறவங்க எப்பவுமே அந்த முகத்தில் வந்து கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு சாயலை வச்சுருப்பாங்கங்கிறது ஒரு பொது விதி அது வந்து பொது விதி அந்த வகையில் இங்கே வந்து அந்த ரெண்டாம் பாவம் வந்து ஐந்து ஏழு எட்டு அப்படிங்கிற அமைப்பில் வந்து இந்த ஐந்தாம் பாவத்து தான் அந்த ஒன்று ஏழை டெவலப் பண்ணுது அதேமாதிரி மூணு பதினொன்று ஐந்தாம் பாவத்தை டெவலப் பண்ணிடுது அதனால் ரெண்டு ஆறுங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் வேலை செய்யும் அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம் வந்து ரெண்டு ஆறு உபநட்சத்திரம் வந்து மூணு பதினொன்று அப்படின்னு இருந்தாலே ரெண்டு ஆறு வந்து பலம் கம்மியாக தான் போகும் ஏன்னா நட்சத்திரம் காட்டிய வீட்டுக்கு இரண்டாவது வீட்டு உபநட்சத்திரம் காட்டினாவே நட்சத்திரம் காட்டிய ப பாவங்கள் வந்து ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தான் செயல்படும் அந்த வகையில் ரெண்டு ஆறுங்கிறது வரைமுறைக்கு உட்பட்டு செயல்படுது ஏற்கனவே அங்கே அஞ்சாவது பாவம் இருக்கிறதால அந்த ரெண்டு ஆறு வந்து வீரியமாக செயல்படாது அதனால் இங்கே என்ன அப்படின்னா எட்டாம் பாவத்தை பெருமளவு கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் ரெண்டு மூ மூணு பாவங்கள் வழியாக அவருக்கு பிரச்சனையே வராது ஏன்னா மூணாம் பாவத்துக்கு ராகு சப்ளாடாக இருக்குது மூணாம் பாவங்கிறது ஒருத்தருக்கு மூணாம் பாவம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் வந்து பிறந்த ஊரை ஊரை விட்டு வெளியூரில் பப்ளிசிட்டியாக யார் யாரெல்லாம் இருக்காங்களா ஒரு மனிதன் தான் இருக்கும் இடத்துல இருந்து வெளியில் வந்து ஒரு நல்ல பப்ளிசிட்டியாக இருக்கார் நல்ல பேர் இருக்குது நல்ல மரியாதை இருக்குது அவரை பற்றின நல்ல இமேஜ் இமேஜின்றது தான் மூணாம் பாவம் அந்த இமேஜ் வந்து அவருக்கு நல்ல பிரமாதமாக இருந்தது அதாவது பார்த்திங்கன்னா ஜோதிட துறையில் வந்து அவர் சாதித்த சாதனை வந்து எனக்கு இப்போ நினச்சாலும் எனக்கு ரோல் மாடல் அவரை தான் நான் சொல்லுவோம் நான் இந்த ஜோதிட துறையில் ரொம்ப மின் மெ மென்மையான அந்த சுபாவம் இதெல்லாம் பார்க்கும்போது மூணாம் பாவம் அவரை பற்றி விமர்சனங்களே எனக்கு தெரிஞ்சு யாரும் தவறான விமர்சனங்கள் எதுவும் சொன்ன மாதிரி தெரியல அந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது இந்த மூணாம் பாவம் கெட்டு போய்ட்டு இருந்தால் ரெண்டு ஆறு எட்டு இந்த மாதிரி பாவங்கள் இருந்திருந்தால் அவரை பற்றின தவறான விமர்சனங்கள் நிறைய இருக்குது நிறைய பணம் வாங்குறாரு அதை பண்ணுறாரு இதை பண்றாரு ஆனால் அவரை பற்றின எந்த இல்லை ரொம்ப ஜெனூன் பர்சனாலிட்டி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மூணாம் பாவத்தை வந்து இன்னும் சொல்லப்போனால் அவர் பெரிய ஒரு விஷயத்த சொல்லுவோம் இந்த இந்த எஸ்டண்டர் லிங்க் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவருடைய ஜாதகத்தை வச்சு தான் நானும் கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கினேன் ஒரு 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 முப்பது நாற்பது ஜாதகத்தை வச்சுட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது இவருடைய ஜாதகமும் அந்த காலத்தில் ஒன்று அந்த எஸ்டன் லிங்க்லாம் பண்ணும்போது இந்த ஜாதகத்தையும் ஒரு ஆய்வாக எடுத்துக்கிட்டு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகமும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அந்த வகையில் இந்த ஜாதகத்துக்கு ரெண்டு மூணு பாவங்கள் ரீதியான பிரச்சனைகள் அவருக்கு இல்லவே இல்லை நல்ல பப்ளிசிட்டி நல்ல ஒரு விளம்பரம் தொடர்ந்து இந்த ஜோதிட மாநாடு அப்படிங்கிறத அவர் தான் முன்னெடுத்து சென்றார் அதாவது இன்னும் சொல்லப்போனால் நார்த் இந்தியாவில் அந்த கேபி சாஃப்ட்வேர் பண்ணுறவங்களும் அவரை தேடி வருவாங்க அந்த மாதிரி வந்து நிறைய மாணவர்களை அவர் வாழ்ந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஏழு வருஷ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துருக்காரன் இருந்தார் ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி கூட கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு வரைக்கும் தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் அவர் வகுப்படுத்தாருங்கிறது நினச்சி பார்க்கறதுக்கே ரொம்ப சங்க ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்கும் அது காரணம் அந்த மூணாம் பாவம் மூணாம் பாவங்கிறது அந்த மனோபலம் அப்படிங்கிறது அந்த மனோபலம் அப்படிங்கிறது ரெண்ட பதற்றம் அடைய மாட்டார் பேச்சில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப அந்த சாந்தம் அந்த டென்ஷன் ஆகிறது டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்களும் அந்த ஒரு மூணாம் பாவமும் ஒற்றைப்படி இரண்டாம் பாவமும் ஒற்றைப்படி அப்படிங்கிறதால அது வந்து ஒரு கரெக்டான அமைப்பு தான் அதனால் வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம் இந்த ஜாதகத்தில் ரெண்டு மூணு பாவங்கள் ரீதியாக இருக்குது பிரச்சனை எதுவும் இல்லை அப்படிங்கறதால இங்கே வந்து குரு வைத்திருக்கிற ஐந்தாம் பாவத்தை சனி வைத்திருக்கிற ஒன்று ஏழு எட்டு மூணு எட்டு பதினொன்று இந்த பாவங்கள்லாம் டெவலப் பண்ணுது அப்போ டெவலப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பத்தாம் பாவம் வந்து உங்களுக்கு நட்சத்திராதிபதியாக வரத்தால் அது வந்து பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணாது ஒருவேளை சனி வந்து ஒன்று ஏழு எட்டுக்கு சப்ளாய்டாக வராமல் மூணு ஏழு பத மூணு எட்டு பதினொன்றுக்கு சப் சப்ளாய்டாக வராமல் பத்தாம் பாவத்துக்கு மட்டுமே அது அதிபதியாக வந்திருந்தால் ரெண்டு ஆறு பத்துங்கிற பாவங்கள் டெவலப் ஆகிருக்கும் ஆனால் அப்பவும் கூட அஞ்சாம் பாவத்துடைய தன்மை அஞ்சாம் பாவத்தை அந்த பத்தாம் பாவத்தில் கெடுக்க முடியாது அப்போது ரெண்டு ஆறு பத்து கொஞ்சம் டெவலப் ஆகிருக்குன்னு எடுத்துக்கலாம் ஓகேங்களா அதான் மாதிரி இந்த சனி வந்து எட்டாவது வீட்டுக்கு மட்டும் சப் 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 இருந்து பத்தாவது வீட்டுக்கு ஸ்டார் லாடாக இருந்து இருந்திருந்தால் இந்த அஞ்சாம் பாவம் கொஞ்சம் வீக் ஆயிருக்கும் அந்த வகையில் இவருக்கு ரெண்டு மூணு பாவங்கள் ரீதியாக பிரச்சனைகள் வந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க அந்த அந்த வகையில் அவருக்கு பிரச்சனை வரலை அதனால் இந்த ஜாதகத்தில் மூணாம் பாவம் ஐந்து ஏழு பதினொன்று ஐந்து ஏழு மூணு பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளதாக எடுத்துக்கலாம் ரெண்டாம் பாவம் அதே மாதிரி ஒற்றைப்படை பாவத்தையே தொடர்பு கொள்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்